அந்த நாய் மட்டும்தான் நாயின்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த நாய்க இந்த மாதிரி என்ன தெருநாய்க்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன் நாய்க்கு மட்டும் குரல் கொடுக்குறீங்களே? ஒரு கோழி உயிரினம் இல்லையா? ஒரு ஆடு உயிரினம் இல்லையா? ஒரு மீன் உயிரினம் இல்லையா? ஆஹ் அதெல்லாம் எவ்வளவு வேணாலும் திங்கலாம், அது செத்தா செத்துட்டு போகுது. அது ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நாயை வந்து இப்படி கொன்றுவீங்க, கொண்டு போய் காப்பகத்துல அடைச்சிருவீங்க, அடுத்தது ஊருக்குள்ள குரங்கு வந்தா என்னையா பண்ணுவீங்க, அடுத்து ஊருக்குள்ள சிங்கம் வந்தா என்னையா பண்ணுவீங்க, பெரிய புத்திசாலியா நீ? உடனே உன்னை கிளப்பி விட்டா போதும். அதாவது நீங்க வந்து இந்த மாதிரி நாய்க்கறி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நாள் உயிர் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டா முதல்ல வந்து வாங்கி திங்கிறது இந்த குரல் கொடுத்தானுங்க பாருங்க, இந்த நடிகைகள், இந்த முக்கியமான ஆளுங்க, இவனுக்கு தான் வாங்கி திம்பானுங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்த குழந்தைய நாய் தூக்கிட்டு போன சம்பவம்லாம் நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. நான் சொல்றது பொய்னா சர்ச் பண்ணி பாருங்க. இந்த இப்ப பேசுறாங்க பாருங்க, இந்த குரல் கொடுக்குற போராளிகள்லாம் வீட்டுல கொண்டு போய் இந்த தெருநாயை ரெண்டு ரெண்டு நாயை வளர்த்தலாம்ல, ஏன்னா உங்களுக்கு தான் டாக் லவர்ஸ் தானே நீங்க, உங்களுக்கு தான் நாய் ரொம்ப பிடிக்கும், அதனால நீங்க கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல வச்சு வளர்த்தீங்க. ஒரு வீடியோ ஒன்று சாம்பிளுக்கு போடுறேன், அதை சும்மா பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்க சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா. Welcome to paper roast. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம், ஒரு கேப் ஆயிடுச்சு. ஷார்ட்ஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது. இதுக்கப்புறம் வீடியோஸும் தொடர்ந்து வரும். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தெருநாய்களை வந்து இனிமேல் தெருவில் விடக்கூடாது, அதை கொண்டு போய் காப்பகத்துல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தது. அதை பார்த்தீங்கன்னா நிறைய போராளிகள் அது ரொம்ப தப்பு, அது நான் அதாவது டாக் லவ்வர்ஸ் அவங்கெல்லாம் வந்து பெருசா அகேன்ஸ்டா பேசினாங்க. ஒரு சிலர் வந்து அதுக்கு ஆதரவாகவும் பேசினாங்க. அந்த நிலையில அதை மேற்கொண்டு இன்னொரு வழக்கு அதுக்கு போட்டு இன்னைக்கு ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற நேரத்துக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. அது என்ன தீர்ப்பு, அப்படி என்னதான் இதுல இருக்கிற உண்மை என்ன, அப்படி தெருநாய்களை அங்க விடக்கூடாதா அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. டெய்லியும் வேலைக்கு நடந்து போய் கொஞ்சம் தூரம் நடந்து போய் பஸ் ஏறுறவங்களுக்கு, அப்புறம் நடந்தே போறவங்களுக்கு, சைக்கிள்ல போறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் மட்டும்தான் தெரியும் தெருநாய் எத்தனை அழிச்சாட்டியம் பண்ணுது, தெருவில் எத்தனை நாய் சுத்துது அப்படின்னு. அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வந்து பத்து குட்டி பன்னெண்டு குட்டிலாம் போடும், ஒரு குட்டியை கூட எங்கேயுமே யாருக்கும் கொடுக்கறது கிடையாது, அப்படியே விட்டுருவாங்க. அவங்களும் பெருசா பராமரிக்க மாட்டாங்க. அந்த நாய்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா தெருநாயா மாறுது. அதாவது தெருவில் விட்டுருவாங்க, அவங்க வீட்லயும் வச்சு பராமரிக்க மாட்டாங்க. அப்ப என்ன ஆகும், தெருநாய் வந்து அதிகமாயிரும். தெருவுல நாய்கள் அதிகமாகி அதுக்கு ஃபுட்டும் இருக்காது, ப்ராப்பர் ஃபுட்டும் கிடையாது. பாத்தீங்கன்னா ரொம்ப இழைச்சிருக்கும். அது வந்து எதையாவது திங்கலாம்ங்கிற மாதிரி இருக்கும். நீங்க கையில ஏதாவது கொண்டு வந்து அதை புடுங்கிறது, சும்மாவே உழைக்கிறது. ஏன்னா நாய் அஞ்சறிவு ஜீவன், அதுக்கு அவ்வளவுதான் அறிவு. ஏன்னா இங்க ஆறறிவு ஜீவனே முட்டாள்தனமா இங்க என்ன நடக்குதுன்னு புரியாம பேசிட்டு இருக்கும்போது அதுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரியான நாய்களை எல்லாம் கொண்டு போய் காப்பகத்துல வைக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. ஆனா அதுக்கு அகேன்ஸ்டா இந்த டாக் லவர்ஸ் எல்லாம் ரொம்ப பேர் பொங்குனாங்க. அதை வந்து மேல்முறையீடும் செஞ்சாங்க. அதுல இன்னைக்கு வந்திருக்கிற தீர்ப்பு என்னன்னா, அதை கொண்டு போய் கருத்தடை ஊசியெல்லாம் போட்டு காப்பகத்துக்கு கூட்டிட்டு போய் கருத்தடை ஊசியெல்லாம் போட்டு மறுபடியும் கொண்டு வந்து அதை தெருவிலேயே விட்டுறலாமா. அதை தாண்டி அந்த ரேபிஸ் நோய் அந்த மாதிரி ஏதாவது நோயினால இல்லை அந்த மச குடிச்சு அதனால பாதிக்கப்பட்ட நாய்களை மட்டும் இது காப்பகத்துல வைக்கணும், மீதி நாயெல்லாம் கொண்டு வந்து அந்த ஊசி போட்டு இந்த தெருவிலேயே விட்டுறலாம் அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்திருக்க தீர்ப்பு. நீதி வெல்லும், இன்னைக்கு நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படிலாம் போராளிகள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த போராளிகள் இருக்காங்க பாருங்க, இவங்கெல்லாம் ஒரு நாள் கூட தெருவில் யாருமே நடந்திருக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்கெல்லாம் கார்ல போறவங்க, கார் வந்து அந்த காம்பவுண்ட் பெரிய காம்பவுண்டா வீடு கட்டி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான். ஏன்னா இதுக்கு ஆஹ் ஆதரவு குரல், அதாவது எதிர்ப்பு குரல் கொடுத்துருக்கிறவங்க அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா நடிகைகள், பெரிய ஆளுக, இந்த சோசியல் ஆக்டிவிஸ்ட் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற போராளிகள், கிறுக்கனுக. இந்த கிறுக்கனுக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான குரல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்ட்ரஸ் எல்லாம் நடிகைகள்லாம் ஒரு அழகான ஒரு நாய் ஒன்று வச்சிருப்பாங்க தெரியுங்களா, அந்த ஃபாரின் நாய். அதுக்கு வந்து ஆம்பளை தன்மையும் கிடையாது, அது ஆம்பளை நாய் தான், அது இனத்தாலும் இதாலும் ஆம்பளை தான். ஆனா அது ஆம்பளை தன்மையும் கிடையாது, அது உழைக்காது, யாரையும் கடிக்காது, நாய்க்கான குணமே இல்லாத ஒரு நாய். அதாவது அதை தயாரிச்சிருப்பாங்க, அது தன்னால பிறந்திருக்காது, தயாரிச்ச நாய். அந்த தயாரிச்ச நாயை இப்படி கையில வச்சுட்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு, அதுக்கு லிப் டு லிப் முத்தம் கொடுத்துக்கிட்டு, அப்படியே பெட்ல இவங்க எங்க படுக்கிறாங்களோ அந்த பெட்ல படுக்க வச்சுட்டு சோபால படுக்க வச்சுட்டு இருப்பாங்க. அந்த நாய் மட்டும்தான் நாயின்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த நாய்க இந்த மாதிரி என்ன தெருநாய்க்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. சரி, இவங்க என்னைக்காவது இந்த தெருநாயுடைய தொல்லையை பார்த்திருப்பாங்களா? நாலு நாய் சேர்ந்து உழைச்சதுன்னா, அதாவது அது மனுஷனை கடிக்கும்னு உழைக்காது, ஒண்ணுக்கு ஒண்ணு உழைச்சுக்கும். அதுக்கு நடுவுல ஒரு மனுஷன் மாட்டினானா என்ன ஆகுன்னு இவங்க பார்த்திருக்காங்களா? யாராவது பார்த்திருக்காங்களா? பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதான் சொன்னேனே ஃபர்ஸ்ட் கட்டிலேயே சொன்ன மாதிரி சுத்தியும் பெரிய காம்பவுண்டு கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த காம்பவுண்டுக்குள்ள கார் ஏறினாங்கன்னா நேர் எங்க வேலையோ அங்க போய் கார் நிற்கும். அதை விட்டு இறங்குனாங்கன்னா ஏசி ரூம்குள்ள போயிடுவாங்க. அந்த ஏசி ரூம்குள்ள விட்டு வந்து இறங்குனாங்கன்னா மறுபடியும் காருக்குள்ள ஏசியில் ஏறிடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு. இவங்க தான் வந்து போராளிகள். இவங்க போராட்டத்துக்கு இந்த மாதிரி நாய்கள் உயிர் தானே, அதுவும் உயிர் தானே. அது ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நாயை வந்து இப்படி கொன்றுவீங்க, கொண்டு போய் காப்பகத்துல அடைச்சிருவீங்க, அடுத்தது ஊருக்குள்ள குரங்கு வந்தா என்னையா பண்ணுவீங்க, அடுத்து ஊருக்குள்ள சிங்கம் வந்தா என்னையா பண்ணுவீங்க, பெரிய புத்திசாலியா நீ? ஆஹ் நீ புத்திசாலியா? ஏன்னா எத்தனை பேர் தெருநாயினால கொண்டு செத்துருக்காங்க. குழந்தைய கை குழந்தை எத்தனைய கொண்டிருக்குது நாய். இப்ப மதுரையில போன வருஷம் ஒரு கை குழந்தைய கடிச்சே கொண்டுது. அதுக்கப்புறம் எத்தனையோ அது மாதிரி சம்பவம் நடந்தது. அது ரொம்ப பெரும் பரபரப்பா பேசப்பட்டது. அதுக்கெல்லாம் எந்த நாயும் குரல் கொடுக்கவே இல்லை. அதெல்லாம் ரொம்ப தப்புன்னு எவனுமே பேசல. ஆனா இன்னைக்கு வந்து இந்த தெருநாய்க்கு சப்போர்ட்டா தூக்கிட்டு வந்துட்டானுங்க. ஒரு வீடியோ ஒண்ணு பயங்கர வைரல் ஆச்சு, அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நாய் ஒண்ணு கடிக்கிற கொடியாரும் அப்ப பக்கத்துல இருந்த குச்சியை எடுத்து ஒருத்தர் அடிச்சிருவாரு. அதை வந்து ஒருத்தன் வந்து அந்த குச்சியை பிடிங்கி அவரையும் அடிக்க போய் அவருக்கு சட்டையை பிடிச்சி ரெண்டு பேரும் அவங்க பார்த்தாலே தெரியுது எலைட் பீப்புள்ஸ், அதாவது இந்த ஏசிலேயே வாழ்றவனுங்க, புடிச்சு பேசி என்னடா அப்படி இப்படின்னு தன்னை அவரை அடிக்க போனவரை பேசிடுவானுங்க. பேசிட்டு அவர் நடந்து போவாரு. எந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணி இந்த நாய் பேசுதோ இந்த நாய் அந்த நாய் மறுபடியும் துரத்தி துரத்தி கடிக்கும். அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நாய்க்கு தெரியாது இப்படி இவன் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்றவன், இவனுக்கு நம்ம நம்மளுக்கு இது பண்ணாத தெரியாதவன், தெரிஞ்சவன்னு எதுவுமே தெரியாது. இந்த ரேபிஸ் நோயால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா? சும்மா ஒரு வீடியோ ஒன்று சாம்பிளுக்கு போடுறேன், அதை சும்மா பாருங்க.
நாய்ங்கிறது கேவலமானது கிடையாது. நான் அதை வந்து ஒரு தப்பான ஒரு உயிரினம்னு சொல்ல, அதுவும் நம்மளுக்குள்ள வாழ்ற ஒரு உயிரினம் தான், அது நம்ம வாழலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. இந்த இப்ப பேசுறாங்க பாருங்க, இந்த குரல் கொடுக்குற போராளிகள்லாம் வீட்டுல கொண்டு போய் இந்த தெருநாயை ரெண்டு ரெண்டு நாயை வளர்த்தலாம்ல. ஏன்னா உங்களுக்கு தான் டாக் லவர்ஸ் தானே நீங்க, உங்களுக்கு தான் நாய் ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்க கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல வச்சு வளர்த்தீங்கன்னா எந்த விதமான மாற்று கருத்து எதுவுமே சொல்லவே போறதில்லை. ஏன்னா ஒரு ஒரு பெண் வந்து நைட்டு வேலைக்கு போயிட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மில்லுக்கு போறவங்க எல்லாம் வந்து இறங்குவாங்க. ஏன்னா அவங்க ஷிஃப்ட் வந்து பார்த்தா மாறி மாறி வரும். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போனா நைட்டு பன்னெண்டு மணிக்கு, காலையில ஒன்பது மணிக்கு போனா நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு இறங்கும் போது ஊரே அமைதியா இருக்கும்போது நாலு நாய் சேர்ந்து அந்த பொண்ணை துரத்துனா, அந்த பொண்ணை ஒரு நாய் கடிச்சதுன்னா அதுக்கு எவ்வளவு அதுக்கு கஷ்டம் தெரியுங்களா? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டலாம்னு ஈஸியா சொல்லிடலாம். அவங்க வேலைக்கு போக முடியாது, அவங்க ஒரு நாள் வேலைக்கு போகலின்னா அவங்க கண் சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருக்கு தெரியுமா? எக்கனாமிக்கலா எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க தெரியுமா? இதெல்லாம் எந்த பின்னாடி இருக்கிற எதுவுமே தெரியாம எப்படி உங்களால இப்படிலாம் பேச முடியுது? உங்களுக்குன்னு கொஞ்சம் கூட அந்த சோசியல் ரெஸ்பான்ஸே கிடையாதா? சரி, இவ்வளவு தூரம் நாய்களுக்கு குரல் கொடுக்கறவங்க எல்லாம் நான்வெஜ் சாப்பிடாதவங்களான்னு பார்த்தா அதெல்லாம் ஃபுல் கட்டு கட்டுவாங்க. ஏன் நாய்க்கு மட்டும் குரல் கொடுக்குறீங்களே? ஒரு கோழி உயிரினம் இல்லையா? ஒரு ஆடு உயிரினம் இல்லையா? ஒரு மீன் உயிரினம் இல்லையா? ஆஹ் அதெல்லாம் எவ்வளவு வேணாலும் திங்கலாம், அது செத்தா செத்துட்டு போகுது, அது திங்கிற பொருள் தானே. ஏ நாயவே நீங்க திம்பீங்கடா, திங்கிற பொருள்னு முதல்லயே ஆட் பண்ணியிருந்தா இன்னைக்கு குரல்லாம் கொடுத்துருக்க மாட்டேங்க. அது திங்கிற பொருளை ஆட் பண்ணல, அதான் பூனையெல்லாம் திங்க ஆரம்பிச்சிட்டாங்களா வெளிநாட்டுல, நாயும் தின்னுக்கிட்டு தான் இருக்கானே சைனாவிலாம். அப்படி இங்கேயும் திங்க ஆரம்பிச்சு கடியெல்லாம் போட்டு அந்த கறி ருசி கண்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எவனும் கொடுக்க மாட்டானுங்க இந்த இதெல்லாம். உடனே ஒன்ன கிளப்பி விட்டா போதும். அதாவது நீங்க வந்து இந்த மாதிரி நாய்க்கறி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நாள் உயிர் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டா முதல்ல வந்து வாங்கி திங்கிறது இந்த குரல் கொடுத்தானுங்க பாருங்க, இந்த நடிகைகள், இந்த முக்கியமான ஆளுங்க, இவனுக்கு தான் வாங்கி திம்பானுங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கறக்காக யாருக்குமே பாதிப்பு இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. உங்ககிட்ட கார் இருக்குதுங்கிறதுனால எல்லாத்துக்கிட்டையுமே கார் இருக்குதுன்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க நடந்தே போனது இல்லைங்கிறக்காக யாருமே இங்க நடந்தே போகலின்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க நல்லா எக்கனாமிக்கலா வெல்த்தா இருக்கிறதுனால இங்க எல்லாருமே அப்படி இருக்காங்க தயவு செஞ்சு நினைச்சுக்காதீங்க. எத்தனையோ ஏழைகள் தினம் நடந்து போறவங்க எத்தனையோ இதனால பாதிக்கப்படுறாங்க. இன்னொன்னு தெரியுமா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்த குழந்தைய நாய் தூக்கிட்டு போன சம்பவம்லாம் நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. நான் சொல்றது பொய்னா சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு, வேற வேற எங்கேயும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தெரியாது கை குழந்தை எது, உயிரினம் எது, சும்மா தாவரம் எதுன்னு நாய்க்கு தெரியாது. ஆனா நமக்கு தெரியும் இல்லையா? அதனாலதான் ஆண்டவன் ஒரு அறிவை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கான். அந்த அறிவை வச்சு தயவு செஞ்சு யோசிச்சு இந்த மாதிரி தப்பான விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. இது ஒரு நல்ல திட்டம், அதை வந்து கொல்ல கூட சொல்லல, கொண்டு போய் காப்பாத்துறதான்னு கூட சொன்னாங்க. இது ஒரு நல்ல ஒரு சட்டம். அதை தேவையில்லாம மேல்முறையீட்டுக்கு போய் இப்ப அது வந்து கருத்தடை ஊசி போட்டு கொண்டு வந்து மறுபடியும் தெருநாயை கொண்டு வந்து இதில் விட்டா மட்டும் அது கடிக்காமையா இருக்க போது. பல்ல கீறினாலே ட்ரீட்மெண்ட் இது பண்ணித்தான் ஆகணும். இது உங்களுக்கு கிடைச்ச வெற்றி கிடையாது. இது உங்களுக்கு, அதாவது ஏழைகளுக்கு நீங்க எல்லாம் செஞ்ச அநீதி அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இந்த மேட்ரு ஒன்று மறந்துட்டேன். நீங்க இப்ப ரொம்ப பயங்கர கொங்கு மண்டலத்துல பெரிய ஒரு பொருளா போய் சட்டசபையில எல்லாம் பேசின மிகப்பெரிய பொ- ஒரு இதா போச்சு. இதுக்கு நம்ம வீடியோ கூட போட்டிருக்கோம், அந்த வீடியோ வேணா அட்டாச் பண்றேன் பாருங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஆட்டோ ஒரு பட்டி ஆட்டையே பிடிச்சிருச்சு. அதாவது இது எங்க ஊர்ல நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பட்டி ஆட்டையே கொன்றுச்சு. அந்த மாமா வந்து ப்ரெஷர் இருக்கிறவங்க, அவங்க வந்து ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க. இருபத்தாறு ஆடு செத்ததுல என்னைக்குமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, விவசாயி மட்டும் இந்த ஆடு மாட்டை குடும்பத்துல ஒருத்தரா தான் பார்த்து வளர்த்துவான், சரிங்களா? இருபத்தி ஆறு ஆடு செத்ததையும் எக்கனாமிக்கலாவெல்லாம் ரெண்டாவது இருபத்தி ஆறு ஆடு போச்சேங்கிற அந்த நிதிலேயே மூணு நாலு நாள் அவர் அந்த ப்ரெஷர்ல அந்த டென்ஷன்லயே அந்த ப்ரெஷர் மாத்திரையை சாப்பிடாம விட்டு ஆள் இறந்தே போன சம்பவம் இங்க நடந்தது. இதுக்கு யாரு காரணம்னு பார்த்தா நாயா கிடையாது, நாய் ஆட்டை பிடிச்சது, அவ்வளவுதான். அந்த நாயை இப்படி அடைச்சு வைக்காம அடைச்சு வைக்கிறதுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு திரிகிற நீங்க எல்லாம் தான் காரணம். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா? எத்தனை ஆட்டை பிடிச்சது தெரியுமா? இதுக்கெல்லாம் ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு அத்தனை பேர் கேட்டு அதுக்கு ஒரு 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 வரமா வந்த அந்த சட்டத்தை இப்படி தேவையில்லாம களைச்சு விட்டுட்டீங்களே, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, அப்படியே நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இல்லை நான் சொன்னதுல ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் ரிப்ளை பண்றேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.